கலைஞர் என்னும் தாய் என்கிற இந்த மாபெரும் விழாவிலே கலந்து கொண்டு தாய் காவியத்தை இன்றைக்கு பொதுமக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிற எட்டு கோடி தமிழர்களுடைய இதய வேந்தரும் ஒட்டுமொத்த கழகத்தினுடைய உதய சூரியமாயிருக்கிற தமிழகத்தினுடைய முதல்வர், என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற என்னுடைய அன்பு தலைவர் அருமை அண்ணன் தளபதியார் அவர்களே, திரையுலகத்தினுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே, இளைஞரும் மற்றும் சிறப்பு செயலாக்கத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு இளவல் udhayanidhi அவர்களே, நம்முடைய அடிகளார் பொன்னம்பல அடிகளார் அவர்களே, பத்திரிகை உலகத்தினுடைய ஜாம்பவான் இந்துராம் அவர்களே, அருமை அண்ணன் மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன், கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் பாலு அவர்கள், மூத்த அமைச்சர்கள் அருமை அண்ணன் நேரு, ஐ பெரியசாமி, பொன்முடி உட்பட அமைச்சர் பெருமக்கள், நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர் பெருமக்கள், பல்வேறு துறைகளை சார்ந்த துறை செயலாளர்கள், அலுவலர் பெருமக்கள், பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறையை சார்ந்த பொறியாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் பெருமக்கள், என்னுடைய அழைப்பை ஏற்றி வருகை புரிந்திருக்கிற ஆர்வலர்கள், ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள், இந்த புத்தகம் வெளிவருவதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்த அருணை கல்விக் குழுமத்தினுடைய துணைத் தலைவர் தம்பி தமிழ் பெருவிழத்தான் என்கிற குமரனுடைய அவரை சார்ந்த பேராசிரியர்கள், துறைத் தலைவர்கள், துணை பேராசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், இங்கே திரளாக கூடியிருக்கிற அருமையண்ணன் தலைவர் கலைஞருடைய உடன்பிறப்புகள், ஒருபடி அதிகமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தளபதியினுடைய தகைசால் தம்பிமார்கள் எல்லாம் கூடியிருக்கிற இந்த அரங்கத்தில் உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த கலைஞர் என்னும் தாய் என்கிற இந்த புத்தகம் எழுதுவதற்கு எனக்கு உந்து சக்தியாக இருந்தது தலைவர் கலைஞர் எழுதிய நெஞ்சுக்கு நீதி. அத்தனை பாகத்தையும் நான் படித்திருந்தாலும் கூட முதல் பாகத்திலே பல்வேறு நமக்கு கிடைக்கப்பெறாத செய்திகள் எல்லாம் அதில் இருந்தது. அதிலே பக்கம் ஐநூத்தி எண்பத்தி ஒன்னில் அவர் தமிழ் மொழிக்காக பாளையங்கோட்டை சிறையில இருந்த காலகட்டங்களில் திருநெல்வேலியை சேர்ந்த சைவ சித்தாந்த பதிப்பகத்தார் ஒரு புத்தகத்தை எனக்கு கொடுத்தார்கள். அதுதான் தாய்க்காவியம். ரஷ்ய எழுத்தாளர் மாக்சிம் கார்கி எழுதிய அந்த தாய்க்காவியத்தை நான் படித்தேன் படித்தேன் பெருமைத்தக்க இனிமைத்தக்க ஒரு இனிமையை நான் பெற்றேன் என்று அவர் எழுதியிருந்தார்கள். அதற்கு பின்னால் அந்த புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு தோன்றியது. சென்னையிலே செஞ்சுரி புக்ஸ் அந்த பகுதிக்கு சென்று அங்கு அந்த புத்தகத்தை வாங்கி வந்தேன். அது ஒரு காரணம். இன்னொன்று, மதுரையில தியாகராஜ பல்கலைக்கழகத்திலே தியாகராஜ கல்லூரியில தமிழ்துறையுடைய தலைவராக சங்கரநாராயணன் என்று ஒருவர் இருந்தார். அவர் அவ்வை நடராஜனுடைய உறவினர். அவர் அவ்வை நடராஜனுடைய தந்தை பேர் அவ்வை துரைசாமி என்று பெயர். அவரையும் நான் அறிவேன். அந்த சங்கரநாராயணன் என்பவர் அந்த தியாகராஜ கல்லூரியுடைய தமிழ்துறையுடைய தலைவராக இருந்தவர் அவர். வயது அவருக்கு எண்பத்தி ஐந்து. என்னை பார்க்க வேண்டும், என்னை பார்க்க வேண்டும் என்று இரண்டு நண்பர்களிடத்திலே சொல்லி அனுப்பினார்கள். நானே அவருடைய இல்லத்திற்கு போனேன். என்று சொன்னால் அவர் பிறந்தது திருவண்ணாமலைக்கும் பக்கத்தில் இருக்கிற கீழ்நாத்தூர் என்பது. எண்பத்தி ஐந்தான ஒரு பெரியவர் நம்மை அழைக்கிறார் என்று நான் இல்லம் தேடி போனேன். அவர் மகன்தான் நம்முடைய தமிழக அரசிலே மெய்யகண்டத்தேவன் என்கிற ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்து பணியாற்றியவர் அவர். இந்த சங்கரநாராயணத்தை போன்று அவரிடத்திலே, ஐயா எங்களை வர சொன்னீர்கள் என்ன என்று கேட்டேன். அப்பொழுது சொன்னார், நான் நேரடியாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலைஞரை பார்க்க எனக்கு வாய்ப்பில்லை, பல முறை நான் முயற்சித்திருக்கிறேன். ஆனால் நான் தமிழ்துறையில இருந்து பல பேருக்கு முனைவராக டாக்டர் பெறுவதற்கு பல பேருக்கு நான் உதவியாக இருந்து பல பேருக்கு நான் டாக்டர் பட்டம் பெறுவதற்கு நான் உதவியாக இருந்திருக்கிறேன். நான் புறநானூறு, அகநானூறு பல்வேறு இலக்கியங்களை நான் படித்திருக்கிறேன். ஆனால் நான் எண்ணி பார்க்கிறேன், என்னுடைய எண்பத்தி அஞ்சு வயதிலே என்னுடைய தமிழ் தொண்டை நான் எண்ணி பார்க்கிற பொழுது பல புலவர் பெருமக்களிடத்திலே பல பேர் நான் பழகியிருக்கிறேன். ஆனால் எனக்கு ஆச்சரியத்தக்க செய்தி என்னவென்று சொன்னால், பட்டிமன்றமாக இருந்தாலும் முதல்ல இருப்பவர் கலைஞராகத்தான் இருக்கிறார். கவியரங்கமாக இருந்தாலும் அதில் முதல்ல கலைஞராகத்தான் இருக்கிறார். திரையுலகமாக என்று சொன்னாலும் அதிலும் கலைஞராக தான் இருக்கிறார். ஏன் அரசனுடைய ஆட்சி என்று சொன்னாலும் அதிலும் இந்தியாவில் கலைஞர் தான் இருக்கிறார். ஆக எதிலும் முதலாக இருப்பவர் என்று சொல்லிவிட்டு சொன்னார், இது அனைவருக்கும் சாத்தியக்கூறு அல்ல. கருவிலே திரு இருந்தால்தான் அது அப்படி இருக்கும். எனவே கருவிலே திரு என்கிற இந்த தாய்மை கலைஞருக்கு இருந்த காரணத்தினால்தான் இந்தியாவிலே முதன்மையாக தாயாக இருக்கிறார். இந்த செய்தியை போய் சொல்லுங்கள் என்ற இடத்திலே சொன்னார். நான் அண்ணன் கலைஞரை கோபாலபுரத்திலே ஒரு நிகழ்வு பக்கத்திலே இருக்கிற பொழுது இந்த செய்தியை சொன்ன பொழுது, வானத்திலே இருக்கிற மதி எப்படி சிறப்பாக முழு நிலவாக இருக்கிற பொழுது எப்படி முகம் இருக்கிறோமோ அப்படி அண்ணன் கலைஞருடைய முகம் மலர்ந்ததை நான் பார்த்தேன். அப்பொழுதுதான் நான் முடிவெடுத்தேன், இந்த தாயை பற்றி ஒரு காவியத்தை நாம் எழுத வேண்டும் என்று. ஏறத்தாழ பதினோரு ஆண்டு காலமாக எப்பொழுதெல்லாம் எனக்கு அரசு பணிகள் கழகப் பணிகள் இல்லாத பொழுது ஓய்வுகள் எல்லாம் கிடைத்ததோ, இரவு நேரத்திலே பதினோரு மணிக்கு ஆரம்பித்து பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் இந்த தாய்க்காவியத்திற்கு பல்வேறு புத்தகங்களை படித்து அதை குறிப்பெல்லாம் எடுத்து படிக்க வேண்டிய ஒரு இலக்கை அமைத்துக் கொண்டு நான் அதை எழுதினேன். இது யாரை வைத்து இதை வெளியிடுவது என்று நான் யோசித்த பொழுது, நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போல என்னுடைய அண்ணன் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்ற அந்த அளவுகோலையும் நான் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு மாமனிதர் இருக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் மாமனிதர் என்கிற அந்த உணர்வோடு இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை பேணி காப்பவராக இருக்கிற காரணத்தினால்தான் அவரை கையால் இதை நான் வெளியிட வேண்டும் என்று நான் கருதினேன். எனவே பன்னெண்டு அடிகளார் ஒரு கருத்தை சொன்னார்கள், இரண்டு வரியிலே சொன்னார்கள். அன்பால் உயிர்கள் ஒன்றாகும், அறத்தால் உலகம் நன்றாகும்.
அன்பால் உயிர்கள் ஒன்றாகும், அறத்தால் உலகம் நன்றாகும் என்கிற சித்தாந்தத்தின் மூலமாக இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிற தலைவர் யார் என்று சொன்னால் நம்முடைய அருமை அண்ணன் தளபதியார் அவர்கள் தான். இது வெளிப்படையான உண்மை. திராவிட இருபத்தி ஒன்னு இருபத்தி ஓராம் நூற்றாண்டுகளில திராவிடத்தை தமிழை திராவிடம் தான் வளர்த்தது. அது யாராலும் அதற்கு சந்தேகமே இல்லை. தமிழை வளர்த்தது என்று சொன்னால் கியாப்ப விஸ்வநாதனிலிருந்து, பெருஞ்ச அண்ணாவிலிருந்து, தந்தை பெரியாரிலிருந்து, என் தலைவர் கலைஞர் முதல் கொண்டு இங்கே பட்டியல் போட்டார்கள் நம்முடைய அடிகளார் அவர்கள். ஆக இருபத்தி ஒன்னு இருபத்தி ஓராம் நாட்டிலே இந்த திராவிடத்தை நம்முடைய திராவிடம் தமிழை வளர்த்திருந்தாலும் கூட ஒரு காலத்திலே தமிழை வளர்த்தது பக்தி இலக்கியங்கள். அதை நாம் மறந்துவிட முடியாது. என்னடா ஒரு பகுத்தறிவாளன் இப்படி பக்தி இலக்கியத்தை பேசுகிறான் என்று கூட நீங்கள் எண்ணக்கூடும். ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால் பிற்பகுதியிலே திராவிடம் தமிழை வளர்த்திருந்தாலும் கூட ஆக தமிழை வளர்த்த பெருமை பக்தி இலக்கியத்திற்கு ஒன்று. அந்த பக்தி இலக்கியத்திலே சமயக்குறவர்கள் நான்கு பேர், அதில் இரண்டு பேர், ஒன்று திருஞான சம்பந்தர், இன்னொன்று மாணிக்க வாசகர். அந்த புத்தகத்தை நான் புரட்டிய பொழுது அதிலே அருமையான ஒரு வார்த்தை இருந்தது. அவனி தாயென நின்று உகந்த தலைவன் என்று ஒரு வார்த்தை இருந்தது. அவனி தாயென நின்ற உகந்த தலைவன் என்று, அதுக்கு என்ன பொருள் என்று சொன்னால் உலகுக்கே தாயாக நின்று மகிழ்ந்த தலைவன் என்று அதிலே பொருள்படுகிறது. மாணிக்கவாசகர் எழுதிய திருவாசகத்தை என்ன சொல்கிறார் என்று சொன்னால் தாயிற் சிறந்த தயா ஆனந்த தத்துவன் என்று எழுதியிருந்தார். அதுக்கு என்ன பொருள் என்று சொன்னால் தாய் போல் சிறந்த கருணை உள்ளம் கொண்டவர் என்று அதில் பொருள் இருந்தது. பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்தது என்ற பொருள். பசிவருமே குழந்தைக்கு என எண்ணி பாலாட்டும் பாலூட்டும் தாயை போல ஆர்க்கும் இடுமின் அவர் என் எண்ணின் மீன் பார்த்திருந்து உண்மின் பழம்பெருள் போற்றும் மின் வேட்கை உடையின் விரைந்து உண்மின் என்று திருவாசகம் இப்படித்தான் சொல்லுகிறது, திருமந்திரம் இப்படித்தான் சொல்லுகிறது. அதற்கு என்ன பொருள் என்று சொன்னால் யாராக இருந்தாலும் வேண்டியவர் வேண்டாதவர், யாராக இருந்தாலும் வேண்டியவர் வேண்டாதவர் என்று எண்ணாமல் உணவை கொடுங்கள், பொருளை வழங்குங்கள் என்று இன்றும் வழங்குகிற அந்த திருக்கரத்தால் தான் தமிழ்நாட்டுக்கு தாயாக இருந்து இன்றைக்கு காலை அரிசுன்றி சிற்றுண்டியை அளித்துக் கொண்டிருக்கிற அவருடைய திருக்கரத்தால், அந்த தாய்மையுள்ள திருக்கரத்தால் தாய்க்காயத்தை நான் அவர் மூலமாக இது வெளியிட வேண்டும் என்று நான் கருதினேன். எனவே இன்றைக்கு தாய்மக தாய்நாட்டினுடைய தாயாக இருந்து இந்த புத்தகத்தை வெளிக்கொண்டு வந்ததற்காக நம்முடைய அருமையுடன் தளபதியா இருக்கிற மாமனிதருக்கு என்னுடைய சிறந்தார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். அந்த புத்தகத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் முதல் பிரதியை பெற்றிருக்கிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அபூர்வ ராகங்கள் மூலமாகத்தான் தமிழ்நாட்டிலே அவர் அறிமுகமானார். ஏறத்தாழ நாற்பத்தி ஒன்பது ஆண்டு காலம் ஆக நாற்பத்தி ஒன்பது ஆண்டு காலமாக ரஜினிகாந்த் என்பவர் இன்றைக்கு கலையுலகத்தினுடைய காந்தமாக இருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கும் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார். எனவே கலையுலகத்தின் காந்தன் நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். எனவே அவர்கள் எந்த இது போன்ற நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வதே இல்லை. நான் அவரிடத்திலே சொன்னேன், தலைவர் கலைஞரை பற்றி ஒரு தாய்க்காவி எழுதியிருக்கிறேன், நீங்கள் தான் பெற வேண்டும், முதலமைச்சர் அவர்கள் அதை வெளியிட இருக்கிறார் என்று சொன்ன உடனேயே முதலமைச்சர் வெளியிடுகிறார் என்று அடுத்த கணமே அது எதையும் எதிர்பார்க்காமல் இன்றைக்கு அவருக்கு ஆந்திராவிலே இன்றைக்கு அவருக்கு படப்பிடிப்பு இருக்கிறது. ஆனாலும் கூட வைசாக்கிலே அதையெல்லாம் விட்டுவிட்டு நேற்றைய தினமே இந்த புத்தகத்தை பெறுவதற்காக பெறுவதற்காக வந்திருக்கிற அவருக்கு என் சார்பாக முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிற அதே நேரத்தில் ஒரு செய்தியை நான் யாருக்கும் தெரியாத ஒரு செய்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் முதல்வன் என்கிற ஒரு படம் வந்தது. ஏன்னா ஒரு திரைப்படத்தில் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது ஐந்து ஆண்டு காலம் அதிலே எனக்கு ஒரு ஈடுபாடு உண்டு. ஏன்னா நான் ஏற்கனவே நான் டிஸ்ட்ரிபியூட்டராக ப்ரொடியூசராக எல்லாம் அதில் இருந்த காரணத்தினால் அதில் அந்த நண்பர்களுக்கு எனக்கு எப்பொழுதும் பழக்கம் இருக்கிறது. ஏன்னா என்ன மாதிரி ப்ரொடியூசராக இருந்தவர் நம்முடைய தமிழ் அண்ணா சிரிக்கிறார், அதுக்காக நான் சொல்கிறேன். அதாவது ஒரு நண்பரின் இடத்திலே சொன்னார்கள், முதல்வன் படத்திற்கு எப்படியாவது ரஜினிகாந்த் அவர்களை அது ஒப்புதலும் வாங்கி அவரை நடிக்க வைக்க வேண்டும் என்று ஒரு முயற்சி நடந்தது. அவரிடத்திலே வந்து கேட்டார்கள், முதல்வன் என்கிற படம் அருமையான படம், நன்றாக ஓடும், ஆனால் நீங்கள் அவசியம் இதில் கலந்து கொள்ள வேண்டும், நடிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அவர் ஒரே வரியில் சொன்னாராம், தமிழ்நாட்டிலே பெரியவர் ஆண்டு கொண்டிருக்கிற பொழுது நான் அதில் நடிப்பதற்கு எனக்கு உடன்பாடு இல்லை என்று அண்ணன் கலைஞர் தான் பெரிய உள்ளத்தோடு பெரியவர் ஆண்டு கொண்டிருக்கிற பொழுது அந்த தலைப்பிலே நடிக்க மாட்டேன் என்று சொல்ல அந்த பெரிய உள்ளத்திற்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். இங்கே வரவேற்பு நிகழ்த்திய நம்முடைய அன்பிற்குரிய நம்முடைய இளவல் அவர்கள் திராவிட இயக்கத்தினுடைய ஐந்தாம் தலைமுறை அவர். நாம் இப்படிதான் பட்டியல் போடுகிறோம். திராவிட இயக்கம் என்று சொன்னால் தந்தை பெரியார் முதல் தலைமுறை, பேரறிஞர் அண்ணா இரண்டாவது தலைமுறை, என் தலைவர் கலைஞர் மூன்றாவது தலைமுறை, நற்றமிழ் நாயகர் தமிழ்நாட்டை திராவிட மாடல் ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிற என் அன்பு தலைவர் நான்காம் தலைமுறை. இந்த திராவிட இயக்கத்தை இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு கொண்டு செல்வதற்காக இன்றைக்கு புறப்பட்டிருக்கிற இளைய சமுதாயம் நம்முடைய udhayanidhi திராவிட இயக்கத்தினுடைய ஐந்தாம் தலைமுறை. நான் முகத்துதிக்காக சொல்லவில்லை, தமிழர்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் ஏராளம் இருக்கிறது, ஏராளம் இருக்கிறது. அதற்காக அடையாளம் காட்டிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இங்க வந்திருக்கிற நம்முடைய அண்ணன் கலைஞருடைய உடன்பிறப்புகள் அத்தனை பேரின் சார்பாகவும் முதலமைச்சருக்கு நான் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் இளைஞருடைய எழு ஞாயராக இருக்கிறார், வருங்கால தமிழ் சமுதாயத்தினுடைய விடிவெள்ளியாக இருக்கிற அருமை நம்முடைய இளவலவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஒற்றுக்கொண்டு என் சார்பாக இல்லை இல்லை என் குடும்பத்தின் சார்பாக இல்லை நம்முடைய கழக குடும்பத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வரவேற்பை நிறுத்தியதற்காக அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன்.
அதனைத் தொடர்ந்து இங்கே பொன்னம்பல அடிகளார் அவர்கள் இங்கே சொன்னார்கள், உண்மைதான். அவர் நாம் அழைக்க வேண்டும் என்று நாம் நினைப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இதற்கு முன்னால் இருந்த அடிகளார் அவர்கள் அடிக்கடி திருவண்ணாமலைக்கு வருவார்கள். திருவண்ணாமலைக்கு வந்து ஒரு முறை அவர் திருக்குறள் மாநாடு நடத்தினார்கள். இந்த திருக்குறள் மாநாடுக்கு ஐஜியாக இருந்த ஸ்ரீபால் அவர்கள், ஸ்ரீபால் வந்தவாசியை சேர்ந்தவர், அவர் எங்களுடைய மாவட்டத்தை சேர்ந்தவர். அதுல அந்த திருக்குறள் மாநாட்டிலே பெரியவர் குன்றக்குடியாருடைய தலைமையில அந்த மாநாடு நடைபெற்றது. எனக்கு அப்போது வயது முப்பத்தி ரெண்டு வயது என்று நான் கருதுகிறேன். அதில் ஸ்ரீபால் அவர்களும் நானும் இரண்டு பேரும் இளைஞர்களாக அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு பேசுகிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு திருக்குறளை பற்றி நான் அதிகமாக நான் பேசிய பல செய்திகள் எல்லாம் சொன்னேன். என்னை கூப்பிட்டு தட்டி கொடுத்து குன்றக்குடியார்கள் இப்படி திருக்குறள் எப்படி இருக்கிறா, இது தொடர் என்று சொன்னார்கள். அதிலிருந்து நான் திருக்குறள் தொடர்ந்து நான் பேசி படித்துக் கொண்டிருக்கிறேன். அவர் திருவண்ணாமலைக்கு வந்தது காரணம், அவர் சொன்ன காரணமே இந்த குன்றக்குடி என்பது எப்பொழுது வந்ததுதானே ஒழிய அது திருவண்ணாமலை ஆதீனம். இந்த திருவண்ணாமலை ஆதீனத்தை விட என்ன சிறப்பு என்று சொன்னால், அந்த பெரியவர் காலத்திலும் சரி இவர் காலத்திலும் திராவிடத்தையும் ஆன்மீகத்தையும் ஒன்றை இரண்டாக பேசுகின்ற அடிகளாக இருக்கிற காரணத்தினால்தான் கழக நண்பர்கள் எப்பொழுதும் உங்களை போன்ற அடிகாரர்களை நாங்கள் விரும்புகிறோம், உங்களை போன்ற அடிகாரர்களை. எனவே அந்த அடிப்படையில இந்த நிகழ்ச்சியில, ஏன்னா காலையில தமிழ் கடவுள் என்று சொல்லப்படுகிற முருகனுடைய மாநாடு பழனியில் நடைபெறுகிறது. எனவே அந்த மாநாட்டில் ஆன்மீக மாநாட்டிலும் கலந்துவிட்டு இங்கே அறிவுபூர்வமான ஆன்றோர் பெருமக்கள் இருக்கிற சான்றோர் பெருமக்கள் இருக்கிற இந்த மாநாட்டிலும் கலந்து உரையாற்றிய உங்களுக்கு என் சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போன்று நம்முடைய பத்திரிகை உலகத்தினுடைய ஜாம்பவான் என்று சொல்லப்பட்டிருக்கிற நம்முடைய மதிப்பிற்குரிய திருமிகு இந்து ராம் அவர்கள், அவர் கல்லூரி காலத்திலேயே அவர் பொது உடைமை சித்தாந்தம் உள்ளவர். அவர் கல்லூரி காலத்திலேயே ஒரு பொது உடைமை சித்தாந்தம் உள்ள மாணவர் பருவத்திலிருந்து. ஆனால் அவர் எப்படி என்று சொன்னால், சில நேரம் நம்மிடத்தில் கூட கேட்பார்கள் எங்களுடைய நண்பர்கள் எல்லாம், பெரியவர் இந்து ராம் அவர்கள் கலைஞர் காலத்திலும் சரி இன்றைக்கு எங்களுடைய தலைவர் காலத்திலும் உரை நிகழ்த்துகிற பொழுது அவருடைய சாயல் எப்பொழுதும் திராவிட சாயல் இருக்கும். அவர் படிக்கிற பொழுது பொது உடைமை சித்தாந்தத்தில் தான் அடிப்படையில் தான் அவர் வளர்ந்திருக்கிறார். ஆனால் வளர்ந்த பின்பு இன்றைக்கு அவருடைய உரைகளை பார்க்கிற பொழுது திராவிட சித்தாந்தத்தினுடைய அமைத்துக் கொண்டு அவர் உரை நிகழ்த்தி நாம் பார்க்கிறோம். ஆனால் அவரையும் அழைக்க வேண்டும் என்று அழைத்தோம். எனவே அவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். அதோடு மட்டுமல்ல, முத்தமிழன் கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய செயல்பாடுகள், அவருடைய திறமைகள் இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது இது வங்காள விரிகுடா போன்றது, வங்காள விரிகுடா போன்றது. அது வாரிக்கொள்ளலாம் என்றுதான் எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் எனக்கு கிடைத்ததோ ஒரு வாளி தண்ணீர் தான் கிடைத்தது எனக்கு. வங்காள விரிகுடா, தலைவருடைய வாழ்க்கை வரலாறு என்பது வங்காள விரிகுடா, அது வாரிக்கொள்ள வேண்டும் என்றுதான் எனக்கு ஆசை. ஆனால் எனக்கு கிடைத்ததோ ஒரு வாளி தண்ணி தான். இந்த சாமானியனால் அதான் தான் முடிந்தது. அந்த வாளி தண்ணீர் தான் உங்களுக்கெல்லாம் பருகி இருக்கிறேன். நிறைவு இருந்தால் போற்றுங்கள், குறைவிருந்தால் பொறுத்து கொள்ளுங்கள். கலைஞர் புகழ் என்றைக்கும் வாழ்க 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 என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.